ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே அம்மா எனக்கு சாப்பிட்றதுக்கு எதாவது செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. சரி மிச்சர் இருக்குல்ல அதையே சாப்பிடுங்கன்னு சொல்லி கொடுத்தோம். அதெல்லாம் முடியாது, எனக்கு செஞ்சு கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. சரி மழை வேறு வந்துட்டு இருந்துச்சா, சரி நாமளும் எதாவது செய்யலாம், ரொம்ப நாள் ஆச்சு செஞ்சுன்னு சொல்லிட்டு வீட்டில் என்ன இருக்குன்னு பார்க்கும்போது வெங்காயம் தக்காளிலாம் இருந்துச்சு. சரி நமக்கு தெரிஞ்ச ஐட்டத்தை நம்ம செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஒரு வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி, அதே போல் தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணி கொத்தமல்லியும் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். கொஞ்சம் அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அது கூட வெங்காயம் புதினாலாம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடயே லெமன், அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகாய்த்தூள். குழந்தைங்க இருக்கிறதுனால கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்து வேணும்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. இது மேகி மசால் வந்து சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு கப் மிக்சரை போட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தேவையான அளவு மிக்சர் போட்டுக்கோங்க. உடனே சாப்பிட்றணும், இல்லைன்னா வந்து லெமன் போட்டிருக்கிறதுனால நவுத்து போயிடும். என் குழந்தைக்கு ஒரு பவுலில் வச்சு ஒரு ஸ்பூன் வச்சு கொடுத்தா செம்ம சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும். அப்படியே மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.